ஐயா வணக்கம் ஐயா. ஐயா உங்க வ- உங்க வயது எத்தனையா?
ஐயா வணக்கம் தம்பி. எனக்கு வயது அறுபத்தி நாலாவது.
ஐயா, இந்த முறை வந்து திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, பிஜேபி, காங்கிரஸ் இந்த மாதிரி கட்சிகள் இருக்குல்ல, இந்த கட்சிகளை எந்த கட்சி நீங்க ஆதரிக்கலதா இருக்கீங்க?
ஆ.
எந்த கட்சிக்கு வாக்கு செலுத்துவீங்க இந்த முறை?
நான் கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு வயசாகுது. கிட்டத்தட்ட ஐம்பது வருஷ காலமாக திராவிட கழகத்தில் வந்து அண்ணா டிஎம்கே டிஎம்கே மாறி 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 எங்களை வந்து சிறைப்படுத்தி தான் வச்சுருந்தாங்களே தவிர இதுவரையிலையும் நாட்டில் சுதந்திரமாகவே இருந்தது கிடையாது. ஆகையினால இப்போ நாம் தமிழர் கட்சின்ட்டு நம்ம தமிழனை காப்பாற்றுறதுக்காக தமிழன் ஒருத்தன் வருவானான்ட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த காலம் நான் ரொம்ப ரொம்ப வேதனைப்பட்டு இருந்தேன். அந்த காலமெல்லாம் மாறி நமக்கு தமிழன் ஒருத்தன் வந்துட்டான்டா, சீமாங்கிறவன் ஒருத்தன் வந்துட்டான்டாங்கிறதுனால அந்த உணர்வில் இந்த வயசுலேயும் நான் கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக நாம் தமிழர் ஆட்சி ஆட்சிக்கு வரணும், சீமான் தான் முதலமைச்சர் ஆகணும். இந்த திராவிட கழகத்துக்கு அவருடைய அவரோட படி அவர் அவர் நடந்து போகிற பாதையை பார்த்துட்டு திராவிடமெல்லாம் சேர்ந்து நம்ம தமிழன்ட்டு வர்ற அளவுக்கு இந்த கட்சி வளரணும், ஆட்சி பெறணுங்கிறத கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஐயா, இந்த சட்ட இந்த சட்டம இந்த பாராளுமன்ற தொகுதியோட வேட்பாளர் யாரையா நிறுத்திருக்காங்க அந்த கட்சியில?
இந்த பாராளுமன்ற தொகுதியில் வந்து தஞ்சாவூரில் வந்து பெரிய கல்வியாளர், நல்ல இளம் பையன், ஹுமாயூன் கபீர்ன்ட்டு அவர் பேர். நல்ல பையன், ரொம்ப இளமையான பையன், அந்த கட்சிக்காக ரொம்ப அரும்பாடுபட்டவர். அவர் கண்டிப்பாக இந்த முறை ஜெயிக்குவார். ஜெயிச்சு பாராளுமன்றத்துக்கு போய் அவர் கொடுக்குற குரலில் பிஜேபி மற்ற எதிர்கட்சி அண்ணா டிஎம்கே டிஎம்கேக்காரவங்களாம் வெளிநடப்பு பண்ணிக்கிட்டு சட்டை கழிச்சுக்கிட்டு வெளியே ஓடிடுவாங்க. அவர் காளியம்மாலாம் நிற்கிறதா சொல்கிறாங்க நாகப்பட்டினத்தில், இல்லை மயிலாடுதுறையில். நாகப்பட்டினத்தில் வந்து கார்த்திகான்ட்டு ஒரு பொண்ணு நிற்கிது. இவங்க மூணு பேர் போனால் கூட போகிறோம், மற்ற கட்சிக்காரன் போகிற சட்டை கழிச்சிட்டு வெளிநடப்பு பண்ணிடுவான். அந்த மாதிரி ஒரு நாம் தமிழர் கட்சி உருவாகிட்டு இருக்கு. கண்டிப்பாக வளரணும், ஜெயிக்கணும், வெற்றி பெறணும், பார்லிமெண்ட்டுக்கு போகணும்.
ஏ, திமுக அதிமுக கட்சின்னு பெரிய கட்சிகள் இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி எதுக்கே மக்கள் தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஆ இவங்க தான் இப்போ ஐம்பது வருஷ காலமாக அவங்கள்ட்ட அடிமையாக தானே இருக்கிறோம். சோத்து கூட வழி இல்லாமல் படிக்கிறது காசு கட்டுறதுக்கு போய் தாலி அடமானம் வச்சு கூட படிக்க வச்சு பார்த்துட்டோம், ஒன்றும் நடக்கலையே. இது வரையும் அடிமையாக தானே இருந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு விடுதலை ஆகணும்னா நாம் தமிழர் கட்சிக்கு போயே ஆகணும், ஜெயிக்கணும். நாம் தமிழர்லேருந்து பார்லிமெண்ட்டுக்கு நான் பத்து பேராவது போனால் கண்டிப்பாக சட்டை கழிச்சிட்டு வெளியே ஓடிடுவாங்க எதிர்கட்சியெல்லாம்.
நன்றியா.
நன்றிப்பா.